வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Sonalika 745 tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2023 மாடல், 50 HP வரும். 1800 மணி நேரம் ஓடி இருக்குங்க. ஒரே ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா அரை டயர் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. சேரோடாத வண்டிங்க. TN 50 registration. வண்டிக்கு புக் இருக்குது. இன்சூரன்ஸ், டேக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபவுட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வேதாரண்யத்தில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 5 லட்சம் ரூபாய் ஃபைனல் ப்ரைஸாக சொல்லியிருக்கிறாங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். வண்டி போய் பார்க்கணுன்னு நினைக்கிற நண்பர்கள் மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபைனல் ப்ரைஸே சொல்லிட்டாங்க. விலை விசாரிக்க கால் பண்ண வேணாம். உங்கள் நண்பர்கள் யாராவது Sonalika 745 tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா 2023 மாடலுங்க. 50 HP வரும். ஒரே ஓனர் வண்டி. 1800 மணி நேரம் ஓடி இருக்குது. சிங்கிள் கிளச் தாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா வேதாரண்யத்தில் தான் இருக்குது.